ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று. ஜெயந்திராவின் நெருங்கிய உறவில் இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் கொடிகட்டி கொடிகட்டி பறக்கும் தொழில் குடும்பத்தில் ஜெயந்திகாவை தீராவின் மாமியார் மூலம் கேட்டு வர ஜாதகம் பொருந்தியதாலும் குடும்பம் நல்ல குடும்பம் என்று தெரிந்ததாலும் ஒத்துக்கொண்டார் குருபரன். புகழ்வெளி திருமணத்திற்கு கூட வராத சஸ்தி தங்கைக்கு மாப்பிள்ளை முடிவானதும் பிரைவேட் டிடெக்டிவ் மூலம் வெளிநாட்டிலும் எங்கேயும் மாப்பிள்ளை பற்றி விசாரித்தான். அவனுக்கு திருப்தி ஆன பிறகே ஒத்துக்கொண்டான். அன்று போனவன் தங்கையின் திருமணத்திற்காக மட்டுமே வந்தான். அக்கம் பக்கம் சொந்தக்காரர்களிடம் சஸ்தியும் அவன் மனைவிக்கும் சண்டை, பிரிந்து இருக்கிறார்கள், டைவர்ஸ் நடக்கிறது, கேஸ் என்பது மட்டும்தான் தெரியும். இதை இந்த ஜாதக விஷயம் எல்லாம் யாருக்கும் தெரியாது. குருபரன் சௌந்தரத்திடம் குருபரன் சௌந்தரத்துடன் சம்மந்தி வீட்டிற்கு சென்றார். அன்று ஞாயிறு என்பதால் நாகராஜனும் வீட்டில் இருந்தார். ஒன்றரை வருடம் ஆச்சு மருமகளை பார்த்து. அந்த ஆசையும் அவர்களுக்கு இருந்தது. வீட்டிற்குள் வந்தவர்களை வாங்க என்று யாரும் கேட்கலை. ஆனாலும் குருபரன் எதையும் காட்டிக்கவில்லை. இவர்கள் வந்தது கூட தெரியாமல் இயல்பாக சமையல் அறையிலிருந்து வந்த தேனுஷா இவர்களை பார்த்ததும் மாமா அத்தை என்று வாய் முணுமுணுத்தது. வாங்க என்றாள். வாமா, உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு, எப்படிம்மா இருக்காய் என்று குருபரன் கேட்க, ம் நல்லா இருக்கேன் மாமா என்றாள். அவள் சொல்லி வாய் மூடும் முன், உங்க மகனை விட்டு வந்த பிறகு நல்லா தான் இருப்பா என்றார் நறுமுகை இடக்காக. சௌந்தரம் மருமகளைத்தான் பார்த்தார். உடம்பு பெரிதாக மாறலை, முடி முதுகில் புரண்டது. அவள் மொட்டை அடித்த போது பார்த்தது. இப்போது முடி நன்றாக வளர்ந்து இருந்தது. தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள் தேனுஷா. நறுமுகை மகளை முறைத்தார். ரொம்ப நல்லதுமா என்றவர் வாங்கி மருமகளுக்காக குடித்தார். பிறகு நாகராஜனிடம் திரும்பி ஒரு வெள்ளித்தட்டில் பட்டுப்புடவை வேட்டி எல்லாம் வைத்து ஒரு கல்யாண பத்திரிகையையும் வைத்து கொடுத்த போது தேனுஷா அழுது கொண்டே அவள் அறைக்குள் ஓடினாள். சௌந்தரம் புரியாமல் மருமகளை மருமகள் போன திசையை பார்க்க குருபரனோ சத்தமாக, என் ரெண்டாவது மகள் ஜிக ஜெயந்திகாவுக்கு கல்யாணம், கண்டிப்பாக நீங்கள் வரணும் என்றார். அதுதான் உங்கள் உறவே வேண்டாம்னு நாங்கள் வெட்டி விட்டுட்டு வந்துட்டோமே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் என்றார் நறுமுகை. உங்கள் வீட்டில் இருப்பது இப்போ இந்த நிமிஷம் வரை தேனுஷா என் மருமகள் தான் என்றார் குருபரன் சற்று திமிராகவே.
உங்க மருமகளா? தாலியை கூட கலட்டி கோவில் உண்டியல்ல போட்டாச்சு என்றதும் கணவன் மனைவி இருவருக்கும் நெஞ்சில் சுருக்கென்று வலி வந்தது. சவுந்தரம் வந்ததும் மருமகளின் கழுத்தை பார்த்தபோதே தெரிந்ததுதான். இருந்தாலும் இப்போது நறுமுகை சொன்னது அவருக்கு வலித்தது. மகன் கட்டின தாலியை அவன் இருக்கும்போதே எடுத்தது அந்த முதிய பெண்ணிற்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்தது. ஆனாலும் எதுவும் சொல்ல முடியாத நிலை. அமைதியாக நின்றார். ஆனால் குருபரன் அப்படி கேட்டுக்கொண்டு இருக்க மாட்டாரே. அதனால என்ன சம்மந்தி, ஆக்சிடென்ட் ஆனப்ப மருத்துவமனையில் இருந்தபோது கலட்டி வைத்தது தானே. இப்போ இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க. சிட்டியில் பெண்கள் வே சேலை கட்டினா தான் தாலி போட்டுக்கிறாங்க. மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் போடுறதே இல்லை. என் மருமகளும் அப்படித்தானே நினச்சிக்கிறேன் என்றார் கெத்தாக. நாகராஜன் நறுமுகை முகம் இறுகி போனது. நாகராஜன் தட்டை வாங்காமல் இருக்கவும் குருபரன் வைத்துவிட்டு, அம்மா மருமகளே தேனம்மா என்றதும் உள்ளே அறைக்குள் இருந்த தேனுஷாவிற்கு விஷயம் புரிந்து விட்டாலும் உடனே வெளியே வர முடியலை. அம்மா அப்பா இருந்ததால் தயக்கமாக இருந்தது. ஆனாலும் மெல்ல வந்து அரைவாசலில் நிற்க அவளை பார்த்த குருபரன், மருமகளே, இந்த ஜென்மத்தில் என் மகனோட பொண்டாட்டி நீதான். இதை நான் சொல்லலை, உன் புருஷன் சொல்லிட்டான். இப்போ நினைத்தாலும் என் மகனுக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி விடுவேன். அவனுக்கு பெண் கொடுக்க கியூவில் நிற்கிறாங்க. ஆனால் எங்கள் எல்லாருக்கும் தேனம்மா தான் மருமகள். உனக்காக உன் புருஷனும் நாங்களும் காத்திருக்கோம். எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ எனக்கு பேரன் பேத்தி பெத்து கொடுப்பாய். நான் சந்தோஷமா அவங்க கூட விளையாடுவேன் என்றார். அதெல்லாம் கனவுல தான் நடக்கும். நான் இருக்கும் வரை அப்படி எதுவும் நடக்க விட மாட்டேன் என்று நறுமுகை மெல்ல சிரித்த என்று நறுமுகை சொல்ல மெல்ல சிரித்தபடி குருபரன் வெளியேற கூடவே சவுந்தரமும் கண்களால் மருமகளிடம் விடைபெற்று கணவனுடன் சென்றார். அவர்கள் போய் காரில் ஏறி போனவுடன் உள்ளே வந்த நறுமுகை மகளை முறைத்தார். நீ ஏண்டி அவங்க பத்திரிக்கை கொடுத்ததும் உள்ளே அழுதுகிட்டு ஓடுன? இப்போ பாரு, அந்த மனுஷன் தென்னாவட்டா பேசிட்டு போறாரு. அவங்க வந்ததும் நாங்கள் சும்மா தானே இருந்தோம், நீ என்ன வாங்க அப்படின்னு கூப்பிட்டு தண்ணி கொடுக்குற என்று திட்டும்போதே நாகராஜன், விடுடி, உன் வேலையை போய் பாரு என்றவர் மகளிடம் வந்து அழுத அவள் கண்களை பார்த்து தலையை வருடி, அப்பா என்ன பாவம் பண்ணினேன்னு தெரியலம்மா, என் மகள் இப்படி கண்ணீர் விடும்படி நடக்குது என்றார் வெறுமையான குரலில். அப்பா கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன் என்றாள் தேனுஷா. முதலில் அவர்கள் திருமண பத்திரிகையை எடுத்ததுமே தன் புருஷனுக்குத்தான் கல்யாணம் என்று அதிர்ந்துதான் தேனு அழுது கொண்டே அறைக்குள் ஓடினாள். ஆனால் சற்று நேரம் இடைவெளியில் குருபரன் சத்தமாக என் ரெண்டாவது மகளுக்கு திருமணம் என்றதும் தான் அவளுக்கு உயிரே வந்தது. அவளால் கணவனை ஒருபோதும் மறக்க முடியாது. அவனை இன்னொரு பெண்ணுடன் நினைத்து பார்க்க கூட முடியாது. தங்கையின் திருமணத்திற்கு வந்த சஸ்தி ஒரு அண்ணனாக தன் கடமையை செய்தான். தங்கைக்கு பிடித்த வைர நகை செட்டு வாங்கி கொடுத்தான்.
மேலும் மாப்பிள்ளைக்கு ஒரு எஸ்டேட் வாங்கி கொடுத்தான். திருமணம் அன்றே கிளம்பியவனை தடுத்தது சரவணன்தான். எனக்கு உன் கூட பேசணும், ப்ளீஸ், எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஒரு அரை நாள் இரு என்றான் நண்பனிடம். வேண்டாம், நீ வேலையை முடிச்சிட்டு ரெண்டு நாள் கழித்து சென்னைக்கு வா, பேசலாம் என்று சஸ்தி கிளம்பி விட்டான். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்துத்தான் சரவணன் சஸ்தியை பார்க்க சென்னை வந்தான். அவன் சஸ்தியை பார்க்க போறேன் என்றதும் குருபரன் அவனை ஒரு முறை பார்த்தவர் போயிட்டு வா என்றார். அவன் வீட்டு பால்கனியில் குளிர்ந்த அந்த இரவில் கையில் கிளாஸுடன் நண்பர்கள் இருவரும் இருந்தார்கள். ஏதேதோ சிறுவயது பேச்சுக்கள். பிறகு என்னடா என்னடா சொல்லணும் என்கிட்ட என்றான் சஸ்தி. சற்று நேரம் அவன் அமைதியாக இருக்க, என்ன சுடருக்குத்தான் அடுத்து கல்யாணம், அதுதானே உன் பிரச்சனை என்றான். திக்கென்று இருந்தது சரவணனுக்கு. எப்படிடா என்று அவன் திணற, ரொம்ப திணறாத, உன் வாயால தான் சொன்னாய். இல்லையேடா, இன்னும் நான் இன்னும் நான் உளறலையே, நான் இன்னும் உளரவே ஆரம்பிக்கலடா, இன்னும் நாலஞ்சு பெக்கு போடணுமே நான் உளரணும்னா, இப்போ தெளிவாக தாண்டா இருக்கேன், நான் எங்கடா சொன்னேன் என்றான் குழப்பமாக. நீ இப்போ உளரல, தேனு தியேட்டரில் காணாமல் போனப்ப திகாவும் சுடரும் தியேட்டரில் பண்ணுற அலப்பறையை பற்றி நீ சொன்னப்பவே எனக்கு லேசாக சந்தேகம். நீ சினிமா பார்க்க தியேட்டருக்கு போகும் ரகம் இல்லை, ஆனால் போயிருக்கிறாய். இதுக பண்ணுற அலப்பறையை பார்த்து ரசித்திருக்கிறாய். திகா உன் தங்கை, அப்ப சுடர்தான் என்று எனக்கு பொறி தட்டியது. கத்திரிக்காய் முத்தினா கடைக்கு வந்துதானே ஆகணும் என்றுதான் பேசாமல் இருந்தேன். இப்போ வந்துருச்சு என்றான் சிரிப்புடன். உனக்கு சிரிப்பா இருக்கு, ஆனால் எனக்கு ஐயாவை நினச்சி பயம். நான் வீட்டில் இதுவரை உரிமையாக வந்து போயிருக்கேன். வீட்டு பெண்ணையே இவன் இப்படி விரும்புகிறானே என்று ஐயா ஏதாவது தப்பாக நினைக்க போறார். எனக்கு அதுதான் சங்கடமாக இருக்கு என்றான். உனக்கு என்னடா, சுடரும் உன்னை விரும்பும் போது என்ன பிரச்சனை வரப்போகுது என்று சஸ்தி கேட்க, இல்லடா, நான் சுடர்கிட்ட என் காதலை சொல்லவே இல்லை. என்னது, லவ்வே சொல்லலையா? என்னடா இது, ஏன் இப்படி குழப்புற என்று சஸ்தி கேட்க, எனக்கு சுடர்வெளியை சின்ன வயதில் இருந்தே பிடிக்கும். அப்புறம் வளர்ந்த பிறகு எனக்கு அவளை ரொம்ப பிடித்தது. எனக்கு அத்தைகளின் குணம் தெரியும். பெரிய பணக்கார வீட்டு மாப்பிள்ளையாத்தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் காதல் அது இது என்று சொல்லி சின்ன பெண்ணு மனசை கலைச்சிட்டு அப்புறம் அவங்க ஒத்துக்கலைன்னா கஷ்டம்ல. அவ பாவம் ரொம்ப கஷ்டப்படுவா. அதனால தான் இத்தனை வருடமாக தூரத்தில் நின்று பார்த்து ரசித்தேன். விசேஷ சமயம் அவளை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். அவளை எனக்கு கொடுத்தா நான் நல்லா பார்த்துக்குவேண்டா, எனக்கு உதவி செய்டா.
உன் பேரை என் பிள்ளைக்கே வைக்கிறேன்டா என்றான் சரவணன். அடி கழுத, ஏண்டா என் வீட்டு பெண்ணை போட்டோ எடுத்து வச்சு ரசிச்சுட்டு அதை என்கிட்டேயே சொல்கிற பாரு, உனக்கு என்ன ஏத்தம் என்று அவன் வீட்டு பையனாக எகிற, சாரிடா தப்பு தான், ஆனால் எனக்கு அவள் வேணும். இனி அவ இனி அவள் திருமணம்தான். இந்திரா அத்தை மாப்பிள்ளை பார்த்து கொண்டே தான் இருக்காங்க. டேய் மாமாவோட அக்கா பையன் வேற இருக்காண்டா, மாமாவுக்கு அவர் சொந்தத்தில் கொடுக்க ஆசைன்னு சொன்னாரு. நீ இப்போ இப்படி சொல்கிற, சரி விடு, சுடர் உனக்குத்தான் என்றால் உனக்கே கிடைப்பாள். இல்லைன்னா அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோக்களை என்கிட்ட கொடுத்துடணும் சரியா என்றான். ப்ளீஸ்டா, எனக்கு சுடர் வேணும்டா, ப்ளீஸ்டா, எனக்காக நீ வேறு எதுவுமே செய்ய வேண்டாம், இது மட்டும் செஞ்சா போதும்டா என்று அவன் உளற ஆரம்பித்தான். சரவணன் தூரத்து சொந்தக்காரன்தான். அவன் அம்மா அப்பா இவங்க தோப்பு வீட்டில் தங்கி கொண்டு தோப்பு துறவை பார்த்து கொண்டு இருந்தார்கள். அப்போதுதான் ஒரு விபத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இறந்து போக அவனை எங்கே விடுவது என்று தெரியலை. கொஞ்ச நாள் சரவணனின் சொந்தக்காரர் வீட்டில்தான் குருபரன் பணம் கொடுத்து பார்த்து கொண்டார். அவ்வப்போது அவனை வீட்டிற்கு வர வைத்து விசாரிப்பார். அந்த சமயம் சஸ்தி அவனுடன் நன்றாக பேசி பழகி நட்பான பின் சரவணனை தன் வீட்டுக்கு பின்புறம் இருந்த வேலையாட்களின் வீட்டோடு ஒரு அறை எடுத்து தங்க வைத்தார். சாப்பாடு இவர் வீட்டில்தான் என்றாலும் சவுந்தரம் வேலையாட்களிடம் கொடுத்து விடுவார். திகா தீரா இருவரும் அண்ணன் பாசத்தை உணர்ந்தது இவனிடம்தான். இருவரையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வான். அவனை நம்பி எத்தனையோ கோடிகளை பொறுப்பாக ஒப்படைத்திருக்கிறார். அனைவரிடமும் ஒரு பார்வை வைத்து கொள்ளும் குருபரன் கண்ணை மூடிக்கொண்டு நம்புவது சரவணனைத்தான். சின்ன வயதில் சந்திரா கூட இவன் வீட்டு பிள்ளைகளுடன் விளையாடுவதை தடுப்பார். சவுந்தரம் அவனும் என் மகன் மாதிரி தான் என்பார். அண்ணன் குடும்பத்தில் அவனுக்கு இருக்கும் சலுகை கண்டு வாயை மூடிக்கொண்டார் அவர். நாளாக ஆக அவர்களுக்குமே அவனை பிடித்து விட்டது. அதுவும் இரு அத்தைகளின் கணவர்களும் முதலில் தங்களை விட அந்த சின்ன பையன் மேல்தான் மச்சான் ரொம்ப நம்பிக்கையா இருக்கார் என்று ஒரு கோபம் இருந்தது. ஆனால் பிறகு அவன் குணம், நேர்மை, தொழில் திறமை பார்த்து புகழ்ந்து கொண்டார்கள்.